வணக்கம் friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து சத்தியமங்கலம் வழியாக போயிட்டுருக்கோம். இது சத்தியமங்கலம் செக் போஸ்ட்டுக்கு முன்னாடியே இருக்கிற பெரிய பில்டிங்கு. இந்த வழியாகவும் உள்ளே போகிறதுக்கு இருக்குது. ஆனால் என்ன பில்டிங் மட்டும் தெரியல. பார்த்தீங்கன்னா இதில் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருந்தால் அடுத்தது ஸ்கூல் மாதிரி ஒன்று இருக்குங்க. ஆனால் இது வெறும் கன்னடத்துலேயே எழுதியிருக்குது. அதாவது கன்னடம் பார்த்தீங்கன்னா அது தமிழ்நாடு பார்டருக்குள்ளாரியே செக் போஸ்ட்டை தாண்டறதுக்கு முன்னாடியே அது ஸ்கூலு தான். வெறும் கன்னடத்தில் தான் இருக்குது, இங்கிலீஷோ தமிழோ எதுவுமே இல்லை. அதனால் இது நமக்கு புரியல. ஆனால் ஸ்கூல் மாதிரி தான் இருக்குது. அப்புறம் எல்லாமே டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் தான் நாட்டங்குது. பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்குங்க இது. இதுதான் பழைய ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்னு பக்கத்தில் இருக்க சொன்னார். நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஃபுல்லாக ஃபால் அடைஞ்சு எல்லாமே பாருங்கள், மேலாம் வெறும் மரமாகலாம் முளைச்சி போச்சுங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு செக் போஸ்ட் கட்டிகிட்டு இருக்காங்க. செக் போஸ்ட் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா மணல் ஜல்லி எல்லாம் முன்னாடி தெரியுதுங்களா, அவ்வளோதாங்க. இதோட நம்ம தமிழ்நாடு எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இதோட முடிஞ்சுங்க தமிழ்நாடு ஃபாரஸ்ட்டு, தமிழ்நாடு எல்லை முடிவுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதோட முடிஞ்சுச்சு. இது பார்த்தீங்கன்னா சேவ் டைகர் சேவ் ஃபாரஸ்ட்னு போட்டிருக்கோம். ஏன்னா இங்கே யானை புலி எல்லாமே இங்கே அதிகம். கோ ஸ்லோன்னு போட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரோடு நல்லா தாங்க இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா வன விலங்கு காட்டில் எதுவும் வந்துச்சுன்னா அது தாக்கிடக்கூடாது, நம்ம அது எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு தான். இங்கே பார்த்தீங்கன்னா யானைகள் நடமாடும் பகுதி, அதை நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்குது. இந்த வழியாக எங்கன்னா இதை வழியாக பெங்களூர் போகலாம், மைசூர், இது எல்லாமே இந்த வழியாகவும் போகலாம் அப்படின்னு போட்டிருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டு மேலே இருக்கிற வழி. இது வந்து மொத்தம் கொண்டை ஊசி வளைவு 27 இருக்குங்க. இது 12வது வளைவு. முக்கால்வாசி நம்ம வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு, பாதி வீடியோ டெலீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் வீடியோவில் நான் கண்டிப்பாக டீட்டெயிலாக இதில் போடுறேங்க. சத்தியமங்கலம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதிகமாக யானைகள் புலி இதெல்லாம் நடமாட்டம் உள்ள பகுதி. இதுலேயும் குறிப்பிட்ட அளவுக்கு தான் நமக்கு டைமு. ஈவினிங்குள்ளே ஒரு 6 மணிக்குள்ளே போய்க்கணும். 6 to 6 7 something time சொன்னாங்க. அதுக்குள்ளே நைட்டு அவ்வளோதான் அலௌடு. மார்னிங் டைம் தான் அடுத்த டைம் அலௌடு. நைட்டில் எதுவும் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வியூலாம் பாருங்கள், ஃபுல்லாகவே அருமையாக இருக்கும். கொஞ்சம் தூரம் பஸ்லேயே போயிட்டுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு வந்து அப்படி டூ வீலரில் கூட்டிகிட்டு போனோம். பார்த்திங்கன்னா வீட்டுக்கு, ஃப்ரெண்டோட வீட்டுக்கு தான் போயிருந்தேன். போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறுங்க, ஆறு பேர் என்னன்னு தெரில. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி, மழை சீசனுங்கனால ஃபுல்லாக ஆறு ஃபுல்லாகவே வெறும் தண்ணியாக தான் வந்துட்டு இருந்துச்சு. பாருங்கள், இதுக்கு நல்லா இருக்குங்களா. அடுத்தது கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்டு எடுத்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். அப்படி அந்த மழை சீசனுங்கனால கூலிங் அருமையாக இருந்துச்சுங்க. ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷன் அப்படிங்கிறதுனால கூலிங்கை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. இந்த இடத்துல மழை சரிஞ்சிருக்க மாட்டேங்குது, மழை பெஞ்சு லேண்ட்ஸ்லைட் நடந்திருக்கு. இதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போட்டிருக்காங்க. அது நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேங்க. அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.